அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம வந்து எதை பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தொடர்ந்து வந்து பல கோடி ரூபாய் வந்து செலவு பண்ணி தேர்தல் ஆணையத்துல தேர்தல் நடத்துறோம், இந்தியாவில் வந்து மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடு, இந்த நாட்டுக்கு வந்து நாங்கள் வந்து மிக அழகா வந்து தேர்தல் நடத்துறோம் அப்படின்னு சொல்லி வெளியில வந்து பந்தா போட்டுக்கிட்டு நூறு விழுக்காட்டு நீங்களாம் வாக்கு செலுத்தணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் விளம்பரமா எல்லா டிவிலையும் வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்கல்ல. அதுல வந்து நான் வேற வந்து நூறு விழுக்காடு வாக்கு செலுத்தணும் அப்படிங்கிற ஒரு தார்மீக உரிமையில என்னோட இதழையும் நான் வந்து போட்டேன், என்னோட மீடியாவிலையும் வந்து நம்ம வந்து சொல்றோம். ஆனா என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்களுக்கு அந்த நூறு விழுக்காடு வாக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம்லாம் இங்க இருக்கிற மாதிரி தெரியல. இப்ப எப்போதுமே சொல்லுவாங்கல்ல, ஒரு பழி போடுறதுதான், இவங்கள்ட்ட கேட்டா அவங்கள்ட்ட, அவங்கள்ட்ட கேட்டா இவங்கள்ட்ட, அப்படிதான் வந்து போயிட்டு இருக்குது. இப்ப இது போல செலவு பண்ணி தண்ட சம்பளம் வாங்கிட்டு தான் இங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறதான் தெரியுது. ஏன்னா நான் வந்து இன்னைக்கு வந்து பாக்குறேன், காலையில இருந்து எனக்கு வந்து புகார் மேல புகார் வந்துகிட்டே இருந்தது. என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஓட்டர் சர்வீஸ் போர்ட்டல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த ஆன்லைன்ல ஒரு வெப்சைட் ஒன்று கொடுத்துருக்கான். அந்த வெப்சைட்ல என்ன என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்க வந்து போய் கட்சிக்காரர்கள்ட்ட போய் நம்ம வந்து அந்த வாக்கு சீட்டுலாம் நம்ம கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிலாம் இருப்பாங்க இல்லையா. அவங்களுக்கு வந்து கட்சிக்காரர்கள் கொடுக்கணுன்ற அவசியமே இல்லை. அது ஒண்ணு. அவங்களுக்கு வந்து அவங்களோட வாக்காளர் அடையாள அந்த எண்ணை வந்து அதுல வந்து போடுறாங்க அப்படின்னோம்னா, அந்த எண்ணை வந்து போட்டகையோடைய அதுல வந்து அவங்களுக்கான பாகம் என்ன, அவங்க எங்க போய் ஓட்டு போடணும் எல்லாமே அதுல வந்துடும். அது வரிசையில இருந்து எல்லாமே அதுல இருக்கு. ஆனா அதுல வந்து பார்க்கும்போது சில பேர் வந்து நம்மள்ட்ட என்ன கேட்குறாங்க, எங்க எங்கதெல்லாம் நோ சர்ச் ஃபவுண்ட் அப்படின்னு சொல்லி வருதுங்க அப்படின்னு சொல்லி. இல்லைங்க நல்ல இன்னொரு தடவை வந்து நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்லி அனுப்பிட்டேன். அதுக்கப்புறம் திருப்பி வந்து ஒரு ஒருத்தவங்களா வந்து பேசும்போது தெரியுது இதுல ஏதோ ஒரு சிக்கல் இருக்கு போல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்து என்னோட ஐடியா எடுத்து போட்டேன், வந்துருச்சு. ஆனா எங்க அம்மாவோட ஐடியா எடுத்து போட்டா நோ சர்ச் ஃபவுண்டுன்னு தான் வந்துச்சு. உடனே எனக்கு அதிகாரிகளை தெரியுங்க, நான் கூப்பிட்டு பேசிட்டேன் என்னங்க அப்படின்னு சொல்லி. இங்க வந்து மாநகராட்சியில வந்து என் தஞ்சாவூர் மாநகராட்சியில மாதவனை கூப்பிட்டு பேசினேன். அவர் வந்து சார் இது போல வந்து ஒரு தடவை நீங்க சொல்லுங்க சார், நம்ம வந்து பார்த்து எடுத்தாரோம் அப்படின்னாப்புல. இல்லைங்க நான் எனக்குன்னு நான் கேட்கல, இங்க நூறு விழுக்காடு வாக்கு வேணுங்கிறதுக்காக தான் வந்து நம்ம பேசுறோம். ஆனா அந்த நூறு விழுக்காடு வாக்கு வேணும்னா இது போல இருந்துச்சுன்னா அப்புறம் எப்படிங்க அது? இத்தனை கோடி ரூபாய் வந்து நம்ம செலவு பண்ணி வந்து நம்ம தேர்தல் நடத்துறோம்னு சொல்றோம். ஆனா இந்த தேர்தலில் வந்து இவங்கள்ட்ட நம்ம வாக்கு வாங்கணும் அப்படிங்கிற அவங்களோட உரிமையை வந்து செலுத்துறதுக்கு உண்டான ஒரு சரியானது இல்லாம நம்ம சேலஞ்சிங் ஓட்டு அது இதெல்லாம் கேட்டு எத்தனை பேருக்கு வந்து செலுத்துவாங்க? இன்னைக்கெல்லாம் வந்து யார் தான் வாக்கு செலுத்தணும்னாலும் அது வந்து சரியில்லை அப்படின்றதுதான் அந்த மக்கள் வந்து ரொம்ப ஒரு விரக்தியான தன்மையில தான் வந்து விலைக்கு போயிட்டு இருக்கிறான். அதே சமயங்கள்ல வந்து இது போலலாம் இருந்துச்சுன்னா அப்புறம் எப்படிங்க அப்படின்னு சொல்லி வந்து நம்ம அவர்கிட்ட வந்து எவ்வளவு இதாக பேசணுமோ அந்த அளவுக்கு வந்து ஒரு தன்மையா பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பி வந்து இங்க எங்க ஊர் தாசில்தார்கிட்ட வந்து பேசுறேன். அவங்க பேசும்போது அவங்க என்ன சொல்றாங்க, இல்லைங்க இது வந்து எங்க மேல உள்ள தப்புலாம் கிடையாதுங்க, அது அது வந்து நல்லபடியா வந்து வேற இதெல்லாம் போட்டு பாருங்கன்னாங்க. உடனே நான் சொன்னேன், இல்லைம்மா காலையில இருந்து எங்க வந்துட்டு இருக்குது, அது வந்து போட்டதுல வந்து என்ன பண்ணணும்னா அந்த ஓட்டர் ஐடியில வந்து அவங்க நம்பர் கொடுத்துருப்பான், அந்த நம்பர் போட்டோம்னாலே எல்லாமே வந்துருமாம்மா, எனக்கு நான் போட்டேன் வந்துச்சு, ஆனா வேற யாருக்கும் வரலமா அப்படின்னு சொல்லும்போது, சார் இதுக்கு எங்க மேல இது தப்புமே இல்லை சார் அப்படின்றாங்க. ரைட்டு தான், உங்க மேல தப்பு இல்லை, இவங்க மேல தப்பு இல்லை. ஆனா யார் மேல தப்புன்னா இவங்க இதை வந்து எப்படி நம்ம வந்து என்னத்த பேசுறதுன்னு தெரியல.
ஏன்னா வந்து நாளைக்கு வந்து ஒருத்தவங்க மூஞ்சில வந்து ஒருத்தவங்க முழிக்கணுன்ற ஒரு இதில் இருக்குது. இங்கே இத்தனை மாதங்கள் வந்து உங்களுக்கு இருக்குது. இங்கே வந்து சின்னங்கள் மேற்கொண்டு மாற்றி கொடுக்க தெரியுது. இங்கே வந்து எல்லாத்தையும் வந்து உங்களால் செய்ய முடியுதுங்கும் போது தேர்தல் நடத்துறது ஒரு இத்தனை ஆண்டுகள், ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தலுங்க. அந்த தேர்தலில் நீங்க வந்து ஓட்டர் சர்வீஸ் போர்ட்டல்னு ஒன்று கொடுத்து அதுல வந்து இது கூட ஓட்டர் ஐடியை போட்டோம்னா வரல அப்படின்னா, நோ சர்ச் ஃபவுண்டுன்னு வருது அப்படின்னா, அந்த ஆப்பே ஒரு பிரச்சனையா இருக்குன்னா இது எதுக்கு இந்த தேர்தல் நீங்க நடத்துறீங்க? இங்கே நல்லா தெரியும், வாகன சோதனையும் ஒன்று பண்ணுவீங்க. அந்த வாகன சோதனைன்னு பண்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாழைக்காய் வியாபாரி, இந்த தேங்காய் வியாபாரி, இந்த மாங்காய் வியாபாரி, மாடை கொண்டு போய் வித்துட்டு போறவங்க, இது போல இருக்கவன்ட்டு யார் யார்கிட்ட பணம் இருக்கோ அவங்கள்ட்டலாம் பிடிக்க வேண்டியது. உண்மையிலே எங்கெங்க பணம் இருக்கோ அவங்களெல்லாம் விட்டுற வேண்டியது. அப்ப இதுல வந்து எனக்கு ஒண்ணுமே புரியல. எனக்கு அங்க சில இடங்கள்ல வாகன சோதனைன்னு பார்க்கும்போது நான் இங்க வந்து கிராஸ் பண்ணி போகும்போது பார்த்தா அவர்லாம் வயசான காவல்துறை அதிகாரி, அவர்லாம் அவர்லாம் எதுக்கு அங்க உட்கார வச்சிருக்காங்கன்னு தெரியல. ஒரு தனியா போட்டு உட்கார வச்சுக்கிட்டு இது நல்லா இல்ல. இது இது வந்து உண்மையிலேயே சொல்ல போனா சனநாயக திருவிழாங்கிறோட இது வந்து எப்படி சொல்றேனே தெரியல. இந்த வேலையை தானேங்க நீங்க பார்க்கணும். இந்த வேலையை பார்க்காம அப்புறம் எந்த வேலையை நீங்க பார்த்தீங்க? நீங்க ஒரு ஆப்பை கூட நீங்க சரியா செய்ய முடியல. இதுல வந்து டிஜிட்டல் இந்தியான்னு வேற ஒரு புகழ் வேற உங்களுக்கு அழகா வந்து சொல்லிடுறாரு. டிஜிட்டல்ல வந்து நாளைக்கெல்லாம் வந்து எதையுமே எந்த இதுக்கும் வாக்கெல்லாம் நீங்க கேட்காதீங்கன்னு. உண்மையிலே வந்து பாருங்க, இது போல அந்த வாக்கெல்லாம் நம்ம கேட்கணும்னு அவசியம் எல்லாம் இல்லை. இங்க வந்து யாரும் வந்து வாக்கு போடணுன்ற இல்லை, எண்ணமே இல்லை அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வந்துடும். இதெல்லாம் இதெல்லாம் பார்த்துக்கணும். இதெல்லாம் ஒரு அந்த ஆப் இருக்கு. ஏங்க ஒரு பிரைவேட்லங்க ஒரு சினிமாவுக்கு போகணும்னு நீங்க தட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆப்பு பேர்லாம் வந்து சொல்லணும்னு விருப்பம் இல்லை, போய் தட்டுங்க. எத்தனை சீட்ல வந்து நீங்க உட்காரணும், அதுக்கு பணம் எவ்வளோ, உங்களுக்கு பாப்கார்ன் வேணுமா இல்லை என்ன வேணும்னு ஒரு தனியார் வந்து ஆப்பு கொடுக்குறாங்க. இதை கூட செய்ய முடியல. நீங்க வந்து அரசு வச்சு நடத்துறேன்னு சொல்லிட்டு, இது வந்து தேர்தல் வச்சு நடத்துறேன்னு சொல்லிட்டு, இதுக்கு இத்தனை அதிகாரிகள், இதுக்கு இவ்வளவு ஒரு குழு, இது தேர்தல் ஆணையம்னு ஒண்ணு வந்து நீங்க இதெல்லாம் வந்து செய்யக்கூடாது, இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு ஒண்ணு, இதெல்லாம் வந்து இப்போ என்னத்தை சொல்றது? இதெல்லாம் வேடிக்கை அல்லது இது சனநாயக திருவிழாவாது? எங்களது எங்க அம்மாவுக்கு வரலன்னு நான் வந்து திருப்பி எடுத்து ஒரு கட்சிக்காரர்கிட்ட கேட்கிறேன். அவர் எடுத்து சொல்றாரு பாகம் என்ன இங்க இருக்கு, வருஷம் என்ன இங்க இருக்குன்னு. ஒரு தனியாரா ஒரு கட்சியில இருக்கிறவன் சொல்றான். நீங்க வந்து அரசுகிட்ட வந்து அந்த இதுல எடுத்து பார்த்தோம்னா சுத்தமா வரலன்னா தேர்தல் நடத்துறங்கிற ஒரு பேர் வேற இதுல. அது இல்லாம வந்து வேற மைக்குக்கு முன்னாடி வந்து நின்று சொல்லிடுவீங்க, நாங்கள் மிக சிறப்பாக தேர்தல் நடத்தணும். என்னத்தை சொல்றேனே தெரியல. இதெல்லாம் முதல்ல மாத்துங்க. இப்போ இன்னைக்கு ஒரு நாள் இருக்கு, இந்த ஒரு நாள்ல என்னத்தை செஞ்சிருவீங்க? நாளைக்கு வாக்கு போய் எல்லாம் வந்து வாக்குச்சாவடியில போய் எல்லாருமே நூறு விழுக்காடு வாக்கு போடலன்னு என்ன சொல்லுவீங்க? வரத்துக்கு யாருமே விருப்பம் இல்லை அப்படின்னா எல்லாரும் வரணும்னு நம்ம கூப்பிடுறோம், சனநாயக கடமை ஆற்றணும்னு சொல்றோம். நீங்க உங்க கடமை ஆற்றுறீங்களா முதல்ல? இதுக்கெல்லாம் யார் யாரெல்லாம் அதிகாரிகள், இதெல்லாம் ஏன் இதெல்லாம் நடக்குன்னு சொல்லி அவனெல்லாம் வந்து அந்த இடத்த விட்டு விரட்டணுமா? விரட்டாம அங்க உட்கார வச்சுக்கிட்டு இந்த ஆப்பு ஏன் அப்படி போச்சு, இந்த இந்த பாப்பு ஏன் அப்படி போச்சு எல்லாம் கேட்டுட்டு இருக்கலாம், நல்லா இல்லை இதெல்லாம். அதிகாரிகள், இதுக்கு ஒரு ஆள், இதுக்கு ஒரு குழு, இது இது வந்து தேர்தல் ஆணையம் தான் வந்து இதை வந்து இயக்குதுன்னு வந்து அவங்க சொல்றாங்க. தேர்தல் ஆணையம் இந்த லட்சணத்துல வந்து எதுக்கு இயக்குது? இது வந்து நாடகம் கம்பெனியா இல்ல தேர்தல் ஆணையமா? அது உண்மையிலே தேர்தலை வந்து சிறப்பாக நடத்தணும்னு நினைக்குதா, இல்ல வந்து நம்ம நடத்திட்டோம்னு சொல்லணும்னு நினைக்குதா? இல்ல ரெண்டு இருக்கு. ஒண்ணு சொல்லணுங்கிறதுக்காக வேலை பார்க்கறது, ஆ நாங்க இப்படிலாம் பண்ணிட்டோம் அப்படின்னு. இன்னொருது வந்து உண்மையிலேயே வந்து உளப்பூர்வமா வந்து நல்லபடியா நடத்துறது தேர்தலை. அதுல எதுல வந்து விருப்பம் இருக்குன்னு தெரியல. இல்ல இதெல்லாம் பாத்துக்கோங்க. அப்புறம் வந்து அந்த கட்சிக்காரன் அதை சொல்லிட்டான், இந்த கட்சிக்காரன் சொல்லிட்டான், இந்த ஊடகத்துல போட்டான்னா வேற எந்த ஊடகம் போட மாட்டான், நான் தான் போடணும். அந்த அடுத்தது இதெல்லாம் தவறு. இதெல்லாம் அப்படி இல்லையே எடுத்து வந்து இப்ப சொல்லுங்க, எங்க அம்மாவோட கார்டை தாரேன், நம்ம வெளியில கொடுத்தவங்க எல்லாம் விடுங்க, என் குடும்பத்திலேயே நடத்தாருன்னு இருக்கா இல்லையான்னு சொல்லுங்க. ஏங்க நோ சர்ச் ஃபார்ம்னு ஏங்க வருது அதுல? அது சொல்லுங்க முதல்ல. சரி, வேற யாராவது இருந்தீங்கன்னா அவங்கெல்லாம் வந்து அந்த வரிசையின் பாகம் என்ன வந்து எடுத்து கொண்டு போய் அங்க வந்து காட்டி வெளியில இதான் இவங்க லட்சம் தான் தெரியுது, அதுக்கு வெளியில வந்து யாராவது கட்சிக்காரர்கள் இருந்தாங்கன்னா கூட அவங்கள்ட்ட கொண்டு போய் காட்டி அதுல இருந்து வரிசையின் பாகம் எடுத்துக்கோங்க. நூறு விழுக்காடு வாக்கு செலுத்துங்க. அந்த விழுக்காடு வாக்கு விழலைன்னா அது காரணம் வந்து இது போல அதிகாரிகளும் இது போல அலட்சியமா வந்து செயல்பட்ட இந்த ஆணையமும் தான் வந்து காரணங்கிறத நான் பகிரங்கமா குற்றம் சாட்டுறேன். நன்றி, வணக்கம்.